Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியல் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் முக்கியமான இரு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரு ரெண்டு மதிப்பெண், மொத்தம் முப்பது மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். வரிசையாக பாருங்கள். மூணாவது கேள்வியெல்லாம் வேறுபா வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. வேறுபடுத்துகனா அட்டவணை போட்டு தான் நீங்கள் எழுதணும். ஒவ்வொரு கேள்விக்கும் கீழேயோட விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். கேள்வியை ஒரு முறை இரு இருமுறை நல்லா வாசிட்டு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ இரண்டு மதிப்பெண் வினா மற்றும் ஐந்து மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த சாப்டருக்கு ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணுவோம். ஒவ்வொரு கேள்வியும் நல்லா வாசிட்டு பாருங்கள். அப்புறம் விடையை வந்து செக் பண்ணிகிட்டே வாங்க. ஐந்து மதிப்பெண் வினாக்கள். ஐந்து மதிப்பெண் வினாக்களில் வந்து நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபது மதிப்பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இப்போ நம்ம தமிழ் மீடியத்துக்கு வந்து ஆல் சப்ஜெக்ட்டுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்வி அதிகமாக கேட்பாங்க. நம்ம சேனலில் ஆக்கப்பூர்வமான கேள்வி அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒன் மார்க், ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.